வாழ்க வளமுடன். இப்போ வந்து நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, உடல் சூட்டை தணிக்கிறதுக்கும், கண் பார்வை நல்லா தெளிவாக தெரியறதுக்கும், மலம் நல்லா கழிக்கிறதுக்கும் நம்மளுக்கு இயற்கையிலே கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகையை வச்சு இதை எப்படி சரி செய்யலாம் அப்படின்னு பார்ப்போம் வாங்க. இதுதாங்க அது என்ன மூலிகைன்னு பார்க்குறீங்களா? இது சில பேருக்கு தெரியும், சில பேருக்கு தெரியாமையும் இருக்கலாம். இதுதான் வந்து தாலிக்கொடி இலை அப்படிங்கிறது வந்து இது இந்த தாலிக்கொடி பூ, இந்த தாலிக்கொடி இலை, இதில் பார்த்தீங்கன்னா குண்டு குண்டாக காய் இருக்கும், இப்படி குண்டு குண்டாக இருக்கும். உள்ளே உடச்சி பார்த்தோம்னா கருப்பு விதையாக இருக்கும். இதை என்ன செய்யணும், இந்த இலையை மட்டும்தான் நான் உப உபயோகப்படுத்த போகிறோம். இது இதே மாதிரி பருப்பு குழம்பு வச்சு சாப்பிட்றதுன்னா இலை பூ எல்லாத்தையுமே கிள்ளி அரிசி காய்ஞ்ச தண்ணியில் கழுவி போட்டு நம்ம சாம்பார் வச்சு சாப்பிட்டோம்னா, ஒரு பொரியலாக வச்சு சாப்பிட்டோம்னா மலம் நல்லா கழியும். அதே மாதிரி கண் பார்வை வந்து நல்லா தெ தெளிவாக தெரியும். அதே மாதிரி உடல் உஷ்டத்துக்கு வந்து இந்த கொடியை வந்து நல்லா இது இது மாதிரி நிறையா பறிச்சுக்கிட்டு வந்து ஒரு கிண்ணத்தில் வச்சுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி இதை போட்டுக்கிட்டு இப்படி நல்லா கரைசினோம்னா அப்படியே கொல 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 கொலன்னு நம்ம ஆனை நெறிஞ்சிருக்கு பார்த்தீங்களா, அதில் வரும் பாருங்க வழுவழுப்பு, அது மாதிரி வழுவழுப்பாக வரும் பச்சை பச்சேர்னு. இதை வந்து நல்லா வெயில் நேரத்தில் தேய்ச்சி முழுகுனோம்னா உடல் சூட்டை தணிக்கும், உடலுக்கு வந்து நல்லா ஆரோக்கியமாக இருக்கும், எலும்பு வந்து நல்லா தடகாத்திரமாக இருக்கும். அதே மாதிரி நான் பொரியல் பண்ணி சாப்பிட்லாம், மலம் நல்லா கழியும். இது கூட என்னென்ன சேர்க்கணும்னு சோம்பு, சீரகம், ஒரு பட்டை மிளகாய், பருப்பு, அதாவது பைத்தம்பருப்பு, இந்த இலை எல்லாத்தையும் போட்டு சாம்பாரோ இல்லை பொரியலாவோ வச்சு சாப்பிட்டா நல்லா பசி தாகத்தையும் தூண்டும். இது மாதிரி நீங்களும் எங்கேயும் கிடச்சா இந்த இலையை பறிச்சுக்கிட்டு வந்து பயன்படுத்தி பார்த்துட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.